Hi all, அனைவருக்கும் வணக்கம்ங்க. நான் Manikandan PR, educator for UPSC and TNPSC. And கடந்த 7-8 வருஷங்களாக எனக்கு ஐஏஎஸ், ஐபிஎஸ் மற்றும் தமிழ்நாடு சர்வீஸ் எக்ஸாம்ஸ்க்கு டீச் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு. சரி, ஓகேங்க. அதாவது வருகின்ற 17, 18, 19 ஆகிய 3 நாட்களுக்கு தமிழகத்தில் மிக பலமழை எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்திய வானிலை ஆய்வு மையம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ என்ன காரணம், எந்த காரணத்தினால இது அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மத்திய தெற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்முடைய முன்னாள் வானிலை ஆணையர் வந்து நீங்கள் திரு ரமணன் ஐயா அவர்கள் கூறியதை கேள்விப்பட்டிருப்பீங்க. வங்கக்கடலில் உருவாகி உள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது மேலும் வலுவடைந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுத்துள்ளது. மேலும் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது அடுத்த 24 மணி நேரத்திற்குள் புயலாகவோ அல்லது அதிதீவிர புயலாகவோ உருவெடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகையால் கடலோர மாவட்டங்களிலோ உள் மாவட்டங்களிலோ இருக்கக்கூடிய மக்கள் மிகவும் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் என்றும், கடலுக்கு யாரும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் வானிலை ஆய்வு மையமானது அறிவுறுத்தப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார் இல்லையா? நீங்கள் அதை கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சேம் அதே விஷயம் தான் இப்பயும் நடந்திருக்கு. 17, 18, 19 டிசம்பர் 2024 ஆகிய 3 நாட்களுக்கும் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை மையம் கூறியிருக்காங்க. சரிங்களா? சரி, இதற்கு நான் ஏற்கனவே சொன்னது போல தெற்கு வங்கக்கடல்ல குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது உருவாயிருக்கு. ஓகேவா? சரி, ஸோ இதனால எங்கெங்க பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கடற்கரை நகரங்களான, கடற்கரை மாவட்டங்களான ஃபார் எக்ஸாம்பிள் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுது. மேலும் ஆந்திரா, ஒடிஷா கடற்கரை ஓரங்களிலும் இதனுடைய தாக்கம் பெருமளவில் காணப்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ மீனவர்கள் எந்தெந்த கடலுக்கு எந்தெந்த பகுதிகளில் மீன் பிடிக்க செல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் மற்றும் கீழே சவுத் சைடில் இருக்கக்கூடிய தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க செல்ல வேணாம், அதாவது வங்கக்கடலில் மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும், மேலும் தென்கிழக்கு அரபிக்கடலிலும் மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது. மேலும் இதனுடைய தாக்கம் வெறும் தமிழகம் மற்றும் அதை சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளான ஸ்ரீலங்கா, சோமாலியா, மேலும் சவுத் சைடில், அதாவது அரபிக்கடலுடைய தென்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய பகுதிகளில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இதனுடைய தாக்கங்கள் இருக்கும். அதனால யாரும் மீன் பிடிக்க செல்ல வேண்டாம், மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையமானது அறிவுறுத்தியுள்ளது. சரி, இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை மேலும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெறுமா, அதாவது லோ டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடியது லோ டீப் டிப்ரெஷனாக ஃபார்ம் ஆகுமா அப்படின்ற மாதிரி கேள்வி இப்போ கேட்டீங்க அப்படின்னா, சான்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அது நமக்கு வரக்கூடிய வணிக காற்று, ட்ரேட் விண்ட் என்று அழைக்கப்படக்கூடியது, மற்றும் வடகிழக்கு பருவக்காற்று, தென்கிழக்கு வடகிழக்கு பருவக்காற்று, நார்த் ஈஸ்ட் மான்சூன் எந்த அளவுக்கு இருக்கு, ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றத பொறுத்து அது டிசைட் பண்ணும் அப்படின்றதா. ஒருவேளை இந்த காற்றுகள் மிகவும் வலுவடைந்து காணப்பட்டால் இந்த லோ டிஸ்டர்பன்ஸ், குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தாழ்வு நிலையாகவே என்ன பண்ணும் அப்படின்னா கரைஞ்சிரும். ஒருவேளை இந்த காற்று மிகவும் வலு இழந்து போயிட்டு அந்த அளவுக்கு வலு இல்லாமல் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது வங்கக்கடலிலே சிறிது மணி நேரங்களுக்கோ அல்லது ஓரிரு நாட்களுக்கோ தாக்கு பிடித்தது அப்படின்னா குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது தாழ்வு மண்டலமாக உருவெடுத்து மிக பெருமளவில் பாதிப்பு இது என்ன பண்ணும் அப்படின்னா விளைவிக்கும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையமானது கூறியிருக்காங்க நம்ம கிட்ட. சரிங்களா? சரி, ஓகே. சரி, இதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேற்கு மாவட்டங்களான அல்லது வடக்கு வடமேற்கு மாவட்டங்களில் இதனுடைய தாக்கங்கள் பெரிய அளவில் காணப்படுமா? மாவட்டங்களான கோயமுத்தூர், திருப்பூர், ஈரோடு மற்றும் தென்பகுதிகளில் அதோடைய சவுத்தில் இருக்கக்கூடிய திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, அதோடைய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய திருவள்ளூர், இது இந்த பகுதிகளில் தாக்கங்கள் அதிகமாக இருக்குமா? சேலம், ஈரோடு பகுதிகளில் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இதனுடைய தாக்கம் ஓரளவிற்கு காணப்படும். கனமழை இருக்கும், மிக கனமழை இருக்காது. ஓகேங்களா? மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, நம்முடைய தஞ்சாவூர், திருவாரூர், ராமநாதபுரம் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தாக்கத்தை காட்டிலும் குறைவான அளவான தாக்கங்களே இங்கே இருக்கும் அப்படின்ற மாதிரி கூறப்படுது. சரிங்களா? ஸ்கூலுக்கு லீவ் விடுவாங்களா, காலேஜுக்கு லீவ் விடுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படின்றத மட்டும் தான் நான் சொல்லுவேன். எஸ், அப்வியஸ்லி லீவ் நாம எதிர்பார்க்கலாம். சரிங்களா? So voice of MPR channel வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதிரியான நிறைய டாபிக்ஸை தெரிஞ்சுக்கணும்னா என் வாய்ஸ் ஆஃப் MPR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. டாபிக் எப்படி போச்சுன்ட்டு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் MPR. நன்றிங்க. Thank you so much.